Hi my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே, வெளில போயிட்டு மார்க்கெட் போயிட்டு மீன் வந்து இன்றைக்கி வாங்கலான்னு ஒரு பிளான் ஆல்ரெடி இருந்தது. அதனால் வந்து மீன் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ என்ன மீன் வாங்கியிருக்கோம் அண்ட் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ எப்படியெல்லாம் போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அலாரம் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி வச்சேன். பட் இருந்தாலும் என்னால் வந்து எழுந்திருக்க முடியல. சண்டே வீக்கெண்ட்னாவே யாருக்கா இருந்தாலும் சோம்பேறியாக இருக்குமா. அதுவும் இது வந்து பார்த்திங்கன்னா குளிர் சீசன் வேறு, எல்லாம் இழுத்து போத்திட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சாச்சு. செவன் ஓ கிளாக் தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு வந்து தம்பி பையனோட மீன் மார்க்கெட் போயிட்டு மீன் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மீன் தான் வாங்கினேன். மத்தி மீன் வாங்கினேன்னா ஹாஃப் கேஜி தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பாறை மீன் ஒரு கிலோ வாங்கினேன். கடைசியில் வந்து சரி பத்தாதோ அப்படின்ற ஒரு டவுட்டில் வந்து மறுபடியும் வந்து தேங்காய் பாறை மீன் ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கழுவி பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பாறை மீனும் அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தேங்காய் பாறையும் வந்து வறுவலுக்கு போட்டுக்கலாம். மத்தி மீன் மட்டும் வந்து ஒரு ஹாஃப் கேஜி தானே, இது குழம்புக்கு போட்டுக்கலாம். அப்புறம் இதில் இருக்க தலைவாலெல்லாம் குழ குழம்புக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மாங்காய் வந்து வர வழியிலே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். சீசனே இல்லைன்னா இது ஒன்று தான் கஷ்டம். யூஸ்வலாக நாங்கள் வாங்குற கடையிலே வந்து மசாலா வந்து மீன் குழம்புக்கு மசாலாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலாவும் ரெண்டுமே வந்து சேர்த்து அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து மீன் வறுவலுக்கு மசாலாலாம் கலந்துடலான்னு சொல்லிட்டு கலந்து கண்ணா பின்னான்னு அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நேரம் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மீன் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சி மீன் குழம்பு வந்து வச்சுட்டு வந்துடலாம். ஸோ அதில் இருக்க தலை வால் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தனியாக எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சு குழம்புக்காக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து செப்பரேட்டாக தேங்காய் பாறை மட்டும் மீ மூணு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வீக் டேஸில் குழந்தைங்க கேட்டாங்கன்னா பொரிச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ வெங்காளி வெங்காயம் தக்காளி பூண்டு வரமிளகாலாம் வந்து போட்டு வதக்கிட்டு இருக்கேன் மீன் குழம்புக்காக. எனக்கு கொஞ்சம் சேர்த்து செய்யலாம் அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வதக்கிட்டு இருக்கேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு செய்கிறதுக்காகவே வந்து ஒரு பாத்திரம் வாங்கியிருக்கேன். அந்த பாத்திரத்தை பாத்திரம் ஸோ இந்த ஷேப்பில் வந்து கண்டிப்பாக வாங்கணும், இந்த பாத்திரம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வைக்கிறதுக்காகவே பாத்திரம் வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்காகவே மீன் குழம்பு செய்யணும்னு சொல்லிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதுக்கு ஏற்ற தட்டு மாதிரி ஒரு தட்டு. மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா புது பாத்திரத்தில் செய்கிறது வந்து வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன்னா, ஆனால் எங்கள் பாப்பா வந்து ஹோம் ஒர்க்குக்காக ஃபோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதனால் இப்போ போய் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமையாவது ரெஸ்ட் இருக்கும்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையும் ரெஸ்ட் இல்லை. குழம்பு வந்து கூட்டி வச்சுட்டேன். நல்லா கொதி வந்து கிரேவி வந்து இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் வந்து நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மீன், மத்தி மீனும் பாறை மீனும். பாறை மீனில் தலையும் முடியும் வாலும் மட்டும்தான் போட்டிருக்கேன் இதில். ஸோ சிங்கில் வந்து பாத்திரம்லாம் கொஞ்சம் சேர ஆரம்பிச்சிச்சு. கச்ச கச்சான்னு இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ பாப்பா வந்து கழுவ சொல்லியிருக்கேன், கழுவி கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மண்டே. நேற்றே வந்து vlog வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னுட்டு இருக்கும்போது கடைக்கு வந்து கொஞ்சம் அவசரமாக கிளம்பணும் அப்படின்றதுனால மீன் குழம்பு vlog வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ நேற்றைய vlog அப்படியே அவசர அவசரமாக வந்து செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ நான் நேற்று வந்து எடுக்க முடியல. அதோட கண்டினியூஷன் வீடியோ வந்து ஜஸ்ட்டு சிம்பிளாக எடுத்து இன்றைக்கி வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க மண்டே. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஹோம்ஒர்க் வந்து எழுதிட்டுருக்காங்க. நான் வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன் அரௌண்ட் ஆஃப்டர்நூனு. ஸோ இதுக்கப்புறம் வந்து துணி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து இருக்குது. ஸோ துணி வந்து கம்ப்ளீட்டாக மடித்து முடிச்சுட்டு மாவாட்டி வச்சிடலாம் இட்லி ஊற்றுறதுக்கு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வர வழியில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து கடல உருண்டையும் முறுக்கும் வாங்கிட்டு வந்தேன். அதுதான் வந்து பிள்ளைங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாப்பா வந்து சாப்பிட்டுட்டே வந்து பெரிய பாப்பா ஹோம்ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முறுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கடையில் நாங்கள் ரெகுலராக வாங்குற கடையில் இந்த முறுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். குட்டி பாப்பா வந்து ஒரு கையில் வந்து கடல உருண்டையும் ஒரு கையில் வந்து முறுக்கு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. குஷி ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஹாய் ஹாய் அம்மா. ஸோ அடுத்து வந்து பெரிய பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அவங்க சைலண்ட்டாக வந்து வேறு ரூமில் உட்காந்து ஹோம்ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. முடிஞ்சிருமா? எவ்வளோ நேரம் ஆகும் இன்னும் ஹோம்ஒர்க் முடிக்கிறதுக்கு? ஃபிஃப்டீன் மினிட்ஸா? சரி சரி. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மடித்து முடிச்சாச்சு. இன்னும் ஷெல்ஃபில் ஏற்றலை. அதுக்குள்ளே வந்து நம்ம கிரைண்டரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து ஓட விட்டுட்டு வந்திருக்கேன். ஸோ அதை அப்படியே வந்து உளுந்தை வந்து எடுத்துகிட்டு அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை கம்ப்ளீட்டாக ஷெல்ஃபில் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு. டிவி கொஞ்ச நேரம் பார்க்கலான்னு பார்த்தா வந்து ரொம்ப பழைய மூவி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பப்போ வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போய் ஆட்டிட்டு அப்படியே வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ உளுந்து வந்து ஓடிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து உளுந்து வந்து முடிய போகுது. அது அரிசியை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல் இருக்குது, புதினா சட்னி கொஞ்சமாக இருக்குது, ரைஸ் மட்டும் வச்சுட்டு நெய் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். எங்கள் குட்டி பாப்பாவுக்கு பொட்டுக்கடலை வேணுமா? பொட்டுக்கடலை டப்பாவே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா. ஆமாம் பாப்பா பாப்பா கொடுக்குறேன் இருங்க. சரி கொடுங்க.
சும்மா ஆசைக்கு வந்து ஒரு நாலஞ்சு போட்டு கொடுத்தா அவங்க ஹாப்பியாக சாப்பிடுவாங்க, அதுக்காக தான். ஸோ மாவு வந்து அரைச்சாச்சு, அதை வந்து கரைச்சும் வச்சிட்டேன். ஸோ அதை அப்படியே வந்து மூடி வச்சுக்கலாம். கிரைண்டரையும் அப்படியே வந்து கையோடு வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணியாச்சு வாஷ் பண்ணியாச்சு. இனி நைட்டு டின்னரும் ரெடி ஆகிடுச்சு. இனி சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த vlog வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.